உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பெருவழித்தலத்தை காக்கும் நீண்ட நெடிய போராட்டத்தின் தொடர்ச்சியாக நீட்சியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்ட போராட்டத்தின் ஒரு கட்டமாக இன்று வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கை சிறப்பு அமர்வு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் சிறப்பு அமர்வு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு கட்டமாக மிக முக்கியமாக முதல் கட்டமாக 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தை முதலில் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற பணியை, ஒரு பெரும் பணியை, இறைப்பணியை இந்த அமர்வு மேற்கொண்டிருக்கிறது. நீதியரசர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்து சமய அறநிலைத்துறை வசமுள்ள திருப்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் அளித்த 80 காணி நிலத்தில், அதாவது இன்றைய கணக்கில் 106 ஏக்கர் நிலத்தில் 71 ஏக்கர் நிலம்தான் தங்கள் கைவசம் இருப்பதாக இந்து சமய அறநிலைத்துறை கூறியது. இதையடுத்து மீதமுள்ள நிலங்கள் எங்கே என்று உடனடியாக கண்டறிந்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு நீதியரசர்கள் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, 71 ஏக்கர் நிலம் எங்ககிட்ட இருக்கு, ஒரு 6.5 ஏக்கர் நிலம் சிவாச்சாரியரிடம் இருக்கிறது, மீதி ஒரு 26 ஏக்கர் நிலத்தை நாங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும், எங்களிடம் அதற்கான ஆவணங்கள் இல்லை என்று கூறினார்கள். இதையடுத்து கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் நில அளவியர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர் அடங்கிய ஒரு சிறப்பு குழுவை அமர்த்தி உருவாக்கி அதற்கு நியமித்து உத்தரவிட்டது இந்த சிறப்பு அமர்வு. நீதியரசர்கள் அவ்வாறு உத்தரவிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த குழுவை அமைத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல் கட்டமாக நீதிமன்றத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற விசாரணையின் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 106 ஏக்கரில் 34 ஏக்கர் நிலம் 75ஆம் ஆண்டு காலகட்டத்திலேயே வருவாய்த்துறையினரால் பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஏராளமான கட்டடங்கள் உருவாகிவிட்டன, தனியார் மருத்துவமனைகள் இருக்கின்றன, வணிக கட்டடங்கள் இருக்கின்றன, வீடுகள் இருக்கின்றன என்றெல்லாம் அறிக்கை தாக்கல் செய்தது. உடனடியாக நீதியரசர்கள் கேட்டாங்க, எந்த அடிப்படையில் திருப்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு பார்வதிபுரம் மக்கள் அளித்த அந்த நிலத்தை வருவாய்த்துறை பட்டா போட்டு தனியாருக்கு கொடுத்தது என்கிற கேள்வியை கேட்டாங்க. ஸோ அதன் பிறகு என்ன சொன்னாங்கன்னா, சரி, இப்போ அன்று முதன் முதலாக பட்டா பெற்றவர்கள் அவர்கள் யாருக்கு அந்த இடத்தை விற்றார்களோ, அவர்கள் அடுத்தது யாருக்கு அந்த இடத்தை விற்றார்களோ, இன்று யாரிடம் அந்த இடம் இருக்கிறதோ அத்தனை பேருடைய பெயர், தகப்பனார் பெயர் அல்லது கணவன் பெயர் அல்லது மனைவி பெயர், அவருடைய தொடர்பு எண் ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு வார காலத்திற்குள், அதாவது இன்று வியாழக்கிழமை 12ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 இன்று தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க கடந்த விசாரணையின் போது. அதன் அடிப்படையில் அத்தனை பேருடைய விவரங்களையும் இன்று சமர்ப்பிப்பதற்காக கடந்த ஒரு வார காலமாக கடலூர் மாவட்ட நிர்வாகமே வந்து முழு வீச்சில் அங்கே செயல்பட்டு கொண்டிருந்ததாக நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. புகைப்படங்கள் எடுப்பது, அளவைகள் எடுப்பது, கட்டடங்களை புகைப்படங்கள் எடுப்பது, அவற்றெல்லாம் எடுத்துக்கொண்டு நீதிமன்றத்திற்கு வந்து சமர்ப்பிப்பதற்காக அரசு துறை, இந்து சமய அறநிலையத்துறையும் மாவட்ட ஆட்சித்துறையும் வருவாய்த்துறையும் அனைத்து துறைகளுமே அங்கே வந்து முழு வீச்சில் செயல்பட்டு கொண்டிருப்பதாக தகவல். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து அந்த விவரங்களை எல்லாம் நீதியரசர்கள் முன்பு சமர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்கிறது. அதே போல அரசு தரப்புக்கும் இருக்கிறது. இதை அடுத்து வந்து நீதியரசர்கள் என்ன உத்தரவிட போறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து மிக முக்கியமான வழக்கு விசாரணையினுடைய முதல் கட்டமாக இருக்க போகிறது. ஏனென்றால் நீதியரசர்கள் தெள்ளத் தெளிவாக இந்த சிறப்பு அமர்வு தெளிவாகவே கூறிவிட்டது, கட்டிடம் கட்டுவதை பற்றி பிறகு பேசலாம், அதற்குண்டான காலகட்டம் இன்னும் வரவே இல்லை. முதலில் சுவாமிகளுடைய, இப்படியே சொன்னாங்க நீதியரசர்கள், சுவாமிகளுடைய நிலம் காணாமல் போயிருக்கிறது, அது பற்றி யாருக்கும் அக்கறை இல்லை உங்களுக்கு, அது பற்றி பேச மாட்டேன்றீங்க, அது என்ன ஆச்சு என்று யாரும் கண்டுபிடிக்க மாட்டேன்றீங்க, அது வந்து மனுதாரர் தரப்புலையும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க, அரசு தரப்புலையும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் 71 ஏக்கருக்குள்ள நீங்கள் கட்டணும் அப்படின்னு நீங்கள் அரசு தரப்புல சொல்றீங்க, கட்டக்கூடாதுன்னு மனுதாரர் தரப்புல சொல்றாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும், எங்கே போனது அந்த இடம், பெருமானாருக்குரிய இடம் எங்கே போனது என்கிற கேள்வியினுடைய அடிப்படையில் தான் நீதியரசர் தொடர்ந்து இவர்கள் தரப்பிலெல்லாம் மிகச் சரியான பதில் வராத காரணத்தினால மிகவும் உறுதியான நடவடிக்கைகளை நீதியரசர்கள் இறையருளினுடைய ஆசியோடும் பெருமானாருடைய ஆசியோடும் அவர்கள் வந்து மேற்கொண்டு வருவதை நம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இது அத்தனையும் இறை செயலாகவே நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நமக்கு பெருமானாரை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும், சன்மார்க்கம் பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும் செயல்பாடுகள் எல்லாம் எப்படி நடக்கும் என்று. அதன் அடிப்படையில் இன்று அந்த செயல்பாடுகள் நடக்குது. இன்று அந்த 34 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம், ஆக்கிரமிக்கப்பட்டது அல்ல, உண்மையில் அது வந்து அரசு துறையால் வருவாய்த்துறையால் பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவ்வாறு பட்டா கொடுத்ததும் இல்லீகல், பட்டா பெற்றதும் இல்லீகல், அதாவது சட்டவிரோதம். இதற்கு வந்து முகாந்திரம் இருக்குது. சட்டவிரோதம் என்பதற்கு முகாந்திரம் இருக்கிறது என்பதை கடந்த வாரத்தினுடைய அந்த நாள் உத்தரவும்பாங்க, டெய்லி ஆர்டர்ஸ்ம்பாங்க, அந்த நாள் உத்தரவுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க நீதியரசர்கள். எனவே இது வந்து சட்டவிரோதமாக முறைகேடாக பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது, அதற்கான முகாந்திரம் இருக்கிறது என்பதை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ வந்து விவரங்கள் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இவர்கள் என்ன வந்து அந்த பெற்றவர்கள்லாம் என்ன சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து ஒரு ஊகத்தின் அடிப்படையில் சொல்கிறோமே தவிர அவர்கள் என்ன சொல்லுவாங்க நமக்கு தெரியாது. ஒருவேளை அவங்க சொல்லலாம், அவங்க என்ன சொல்லலாம், எங்களுக்கு வருவாய்த்துறை தாங்க பட்டா கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஸோ அதற்கு ஒரு வாய்ப்பு அவர்கள் தரப்பில் இருக்குது. அதற்கு வந்து நீதியரசர்கள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே நீதிமன்றத்தில் அடுத்து நடக்க போகிறது என்ன, இன்று நடந்தது என்ன அப்படிங்கிறத நீதிமன்றத்தினுடைய அந்த விசாரணை நிறைவுக்கு பிறகு இன்று மாலை அல்லது இரவு நம்ம TNTV இயற்கை உண்மை ஊடகத்தில் நம்ம வந்து அதை பதிவேற்றம் செய்கிறோம். ஸோ இதுவரையிலும் கடந்து வந்த பாதை அப்படின்னா மனுதாரர்கள் வினோத் ராகவேந்திரா, அதே போல் மனுதாரர் தமிழ்வேங்கை ஆகியோர் 2 பேர் தான் ரிட் பெட்டிஷனாக பொதுநல வழக்காக பெருவழித்தலத்தை காப்பதற்காக அவர்கள் வழக்கு தொடுத்தாங்க. அது முதல்ல கங்கா பூர்வலா தலைமை நீதிபதி அவர்களிடம் மனு விசாரணைக்கு வந்தது. கங்கா பூர்வலா ஐயா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை சிறப்பு அமர்வான நீதியரசர்கள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய அமர்வுக்கு அதை மாற்றினாங்க. அதற்கு பிறகு மகாதேவன் ஐயா உச்சநீதிமன்றத்திற்கு பதவி உயர்வு பெற்று போயிட்டாங்க. அதன் பிறகு தற்பொழுது நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அவர்களுடைய சிறப்பு அமர்வுக்கு இந்த வழக்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டது. அவர்கள் தொடர்ந்து மிக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து 106 ஏக்கர் பெருவழித்தலத்தை முதலில் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு அவர்கள் மிக வலிமையாகவும் உறுதியாகவும் செயல்பாடுகள் மேற்கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த இந்து சமய அறநிலைத்துறை கைவசம் இல்லாத மீதமுள்ள இடங்களை மீட்டாக வேண்டும் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு செயல்பாடுகள் நடக்கின்றன. இன்று அதன் ஒரு கட்டமாக அந்த விவரங்களை எல்லாம் தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த 34 ஏக்கர் நிலம் யார் முதல் முதல்ல பட்டா பெற்றாங்க, இன்று யாரிடம் இருக்கிறது என்பது வரை முழுவதுமாக 75லிருந்து இன்று வரையான முழு விவரங்களையும் இன்று சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்காங்க. அதுதான் கடந்த வாரத்தில் நடைபெற்றது. எனவே இந்த வார நிகழ்வு, இந்த வாரத்தினுடைய விசாரணை, இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. விரைவு நீதிமன்றமாக இந்த பெருவழித்தல வழக்கை வந்து விசாரிப்பதற்காக நீதியரசர்கள் அமர்வு முடிவு செய்திருக்கிறது. அதே போல தேவைப்பட்டால் சிவில் வழக்குகள், இப்போ வந்து இந்த பட்டா கொடுக்கப்பட்டது, ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க இல்லைங்களா, ஆக்கிரமிப்பில் அந்த சட்டவிரோதமாக அந்த நிலத்தை பெற்றவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் ஒருவேளை இது வந்து சிவில் கேஸ் அப்படின்னு போனாலும் அதுக்கு வந்து உடனடியாக அன்னைக்கு நீதியரசர்கள் பதில் சொல்லிட்டாங்க. இது சிறப்பு அமர்வு, இதுவே சிவில் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றமாகவும் மாறி விசாரிக்க முடியும் என்பதையும் சொல்லிட்டாங்க. அதே போல அந்த 6.5 ஏக்கர் நிலம் சிவாச்சாரியரிடம் இருக்கிற நிலத்துக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற வழக்கை இந்த வழக்கோடுவே, இந்த 2 மனுதாரர்கள் வழக்குடன் இதோடவே டேக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆக ஒட்டுமொத்தமாக முழுமையான இது தொடர்பான பெருவழித்தலம் தொடர்பான அனைத்து வழக்குகளையுமே ஒரே வட்டத்திற்குள் கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையிலேயே மிக முக்கியமாக நாம் கவனிக்கத்தக்க ஒன்று. எனவே இந்த இன்றைய வழக்கு விசாரணை நிறைவு பெற்றதற்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.